بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கினிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த உலகத்திலே வாழுகிற மனிதர்கள் அனைவருக்கும் அவர்களுடைய வாழ்க்கையை எவ்வாறு அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்கான மிக நேர்த்தியான சிறப்பான வழிகாட்டுதல்களை புனிதமிக்க இஸ்லாமிய மார்க்கம் கற்றுத்தந்திருக்கிறது. இந்த உலகத்திலே இருக்கிற எத்தனையோ மதங்களை விட, எத்தனையோ சித்தாந்தங்களை தாண்டி பலவிதமான கொள்கைகளையும் வென்றெடுக்கக்கூடிய வகையில் மனித இனத்தால் ஒப்புக்கொள்ளக்கூடிய, மனிதர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மிகச் சிறந்த மனித உணர்வுகளை மதித்து நடக்கக்கூடிய ஒரு சிறப்பான மார்க்கமாக புனிதமிக்க இஸ்லாமிய மார்க்கம் காணப்படுகிறது. இஸ்லாமிய மார்க்கத்தையும் மற்ற எல்லா மதங்களையும் மார்க்கங்களையும் நீங்கள் ஒப்பிட்டு பார்க்கிற போது இந்த உண்மையை நாம் தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். காரணம் என்னவென்றால், இன்றைக்கு உலகத்திலே இருக்கிற எத்தனையோ மதங்களும் சித்தாந்தங்களும் மனித உணர்வுகளை தாண்டியதாக, மனித உணர்வுகள் ஏற்றுக்கொள்ள முடியாத, சகித்துக் கொள்ள முடியாத பலவிதமான சட்டத்திட்டங்களையும் மக்களுக்கு மத்தியிலே போதிக்கிறது. இப்படியான போதனைகள் மதத்தை ஒருவர் பின்பற்றுவதை விட்டும் அதனை துஷ்பிரயோகம் செய்யக்கூடிய அளவிலே அவர்களை தள்ளிவிடுகிறது. அந்த வகையிலே இஸ்லாமிய மார்க்கத்தை நாம் எடுத்து பார்த்தால், இஸ்லாம் மனிதர்களுக்கு கற்றுத்தருகிற ஒரு முக்கியமான கட்டளை என்னவென்றால், ஒவ்வொருவரும் தங்களுடைய வாழ்நாளில் பிரம்மச்சாரியத்தை கடைபிடிக்காது திருமண பந்தத்தில் நுழைய வேண்டும் என்று இஸ்லாமிய மார்க்கம் கட்டளையிடுகிறது. நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தருகிற போது மிக தெளிவாக ஒரு விஷயத்தை சொல்லுகிறார்கள். அந்நிக்காஹு மின் சுன்னதி, திருமணம் என்பது என்னுடைய வழிகாட்டுதல்களில் உள்ளதாகும். திருமணம் என்பதை அத்தனை பேரும் பேண வேண்டும் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தருகிறார்கள். யாரும் திருமணம் முடிக்காமல் இருக்க முடியாது. ஏனென்று சொன்னால், மனித உணர்வுக்கு அப்பாற்பட்ட ஒரு காரியமாக திருமணத்தை தவிர்ந்து கொள்வது அமைந்துவிடும். அதனால் பாரிய பிரச்சனைகள், சமூக சீர்கேடுகள் உருவாவதற்கு வாய்ப்பாக இருக்கிற காரணத்தினாலதான் அத்தனை பேரும் திருமணம் முடிக்க வேண்டும் என்று இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லுகிறது. நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்துல நபிகளாரை சந்திப்பதற்காக ஒரு 3 மனிதர்கள் வருகிறார்கள். வந்து ரசூலுல்லாஹ்வுடைய மனைவியரிடத்துல நபிகளாருடைய இபாதத்துகள், நபிகளாருடைய அமல்கள், இந்த இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நபிகளார் எப்படி செய்கிறார்கள் என்பதை பற்றியெல்லாம் விசாரிக்கிறார்கள். விசாரித்தெல்லாம் முடித்துவிட்டு அதிலே ஒருவர் சொல்லுகிறார், நான் இதற்கு பிறகு திருமணமே முடிக்காமல் என்னுடைய வாழ்நாள் முழுவதையும் இந்த மார்க்கத்திற்காகவே அல்லாஹுக்காகவே நான் செலவழிக்கப் போகிறேன் என்று சொல்லுகிறார். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வெளியே வந்து, நீங்க தானா இப்படி சொன்னவரு அப்படின்னு சொல்லி கேட்டு, நானும் திருமணம் முடித்திருக்கிறேன், குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடுகிறேன், நான் மற்ற மற்ற எல்லா காரியங்களையும் செய்கிறேன், அதனால் திருமணம் முடிக்காமல் இருக்கக்கூடாது, நீங்கள் திருமணம் முடிக்க வேண்டும் என்று திருமணத்தை வலியுறுத்திய காட்சிகளை எல்லாம் ஆதாரபூர்வமான hadees கிரந்தங்களில் இன்றைக்கு நாம் பார்க்க கிடைக்கிறது. இப்படி அனைத்து துறைகளிலும் திருமணத்தை தவிர்ந்து கொள்வதை இஸ்லாம் விரும்பவே இல்லை, திருமணம் முடிக்க வேண்டும் என்று வலியுறுத்தி இருக்கிறது. இப்படியான ஒரு சூழ்நிலையில இன்றைக்கு இருக்கக்கூடிய இஸ்லாம் தவிர்ந்த மற்ற மதங்களை நீங்கள் எடுத்து பார்த்தால் அந்த மதங்களில் பிரம்மச்சாரியம் என்பது ஒரு வலியுறுத்தப்பட்ட கடமையாக பல மதங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்து மதத்திலே இருக்கக்கூடிய முக்கியமான பூசாரிகள், இந்து மதத்திலே இருக்கக்கூடிய மத பிரச்சாரகர்கள் திருமணம் முடிக்காமல் இருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். ஒரு சில பேர் திருமணம் முடிக்கவும் செய்கிறார்கள், இன்னும் கொஞ்சம் பேர் திருமணம் முடிக்காமலும் இருக்கிறார்கள். இப்படி திருமணம் முடிக்காமல் இருப்பதனூடாக வரக்கூடிய விளைவுகளை பார்க்கிறோமா இல்லையா? நித்யானந்தா என்று சொல்லக்கூடிய ஒரு சாமியார் திருமணம் முடிக்காமல் நான் கடவுளுக்காகவே என்னை அர்ப்பணித்துக் கொண்டேன் என்று சொல்லி பல இடங்களில் சுவாமி மையங்களை எல்லாம் நிறுவி அந்த இடங்களில் எல்லாம் பல பெண்களுடன் சல்லாபத்தில் இருந்தார் என்ற குற்றச்சாட்டுகள் எல்லாம் சொல்லப்பட்டு இன்றைக்கு பலகட்ட விசாரணைகளை எல்லாம் அவர் சந்தித்துக் கொண்டிருக்கிறார். காரணம் என்ன? திருமணம் முடிக்காமலே என்னால் வாழ முடியும், நான் உணர்வுகளை அடக்கிக் கொண்டவன் என்று சொல்லுவது வெறும் பொய்யான ஒரு காரியம் என்பதை இந்த நித்யானந்தா போன்றவருடைய செயல்பாடுகள் மிக தெளிவாக நமக்கு உணர்த்துகிறது. அதே போன்று பல சாமியார்கள் இப்படி நான் திருமணம் முடிக்க மாட்டேன் என்று சொல்லி திருமணம் முடிப்பது மார்க்க கடமை அல்ல, நாங்க முடிக்காம அப்படியே எங்களுடைய உணர்வுகளை கட்டுப்படுத்திக்கிறோம் என்று சொல்லி ஏமாற்று பாசாங்கு வார்த்தைகள் காட்டி அதனூடாக மாட்டிக்கொண்ட செய்திகள், ஒழுக்க சீர்கேட்டில் போய் முடிந்த செய்திகளை எல்லாம் தினம் தினம் பத்திரிகைகளில் நாம் பார்க்க கிடைக்கிறது. அதே போன்று கிறிஸ்தவ மதத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா கிறிஸ்தவ மதத்தில் இருக்கக்கூடிய பாதிரியார்கள் திருமணம் முடிக்க மாட்டார்கள் பெரும்பாலும். அதே போன்று கன்னியாஸ்திரிகள் திருமணம் முடிக்காமலேயே இருப்பார்கள். இப்படி இருப்பவர்கள் எல்லாம் அதனூடாக பலவிதமான பிரச்சனைகளை சந்தித்த வரலாறுகளை பார்க்கிறோம். இதற்கு முன்னால் இருந்த பாப்பரசர் கூட கடந்த காலங்களில் இந்த பிரம்மச்சாரியம் என்பது மீறப்பட்டிருக்கிறது என்பதை தன்னுடைய பல உரைகளில் ஒத்துக்கொண்டும் இருக்கிறார். நாம் என்னதான் பிரம்மச்சாரியம் என்று சொல்லிக்கிட்டாலும் பிரம்மச்சாரியத்தை பல பேர் மீறிடுறாங்க, அப்படி மீறக்கூடாது என்றெல்லாம் தன்னுடைய ஆன்மீக தோழர்களுக்கு, தன்னுடைய கன்னியாஸ்திரிகளுக்கு, பாதிரியார்களுக்கு எல்லாம் இப்படி உபதேசங்கள் செய்த காட்சிகள் எல்லாம் வரலாறு நெடுகிலும் பார்க்கிறோம். பல பாதிரியார்கள் பல கட்டங்களில் இந்த தன்னுடைய பிரம்மச்சாரியத்தை மீறி மாட்டிக்கொண்டு இது போன்ற நித்யானந்தா போன்ற விசாரணைகள் சந்தித்த வரலாறுகள் என்றால் பல பல வரலாறுகள் உண்டு. இப்படி பல செய்திகளை நாம உலகம் பூராகவும் பார்க்க முடியும். அந்த வகையில 2 நாட்களுக்கு முன்பதாக BBC உலக சேவை ஒரு முக்கியமான செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள். அது என்ன செய்தி என்று சொன்னால், பாப்பரசர் புனித ஜான் பால், இரண்டாவது ஜான் பால் என்று சொல்லக்கூடியவருடைய சில முக்கியமான ஆவணங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருப்பதாக, பிபிசியால் கண்டுபிடிக்கப்பட்டிருப்பதாக பிபிசியினுடைய உத்தியோகபூர்வ இணையதளம் தனது செய்தியை வெளியிட்டிருக்கிறது. அது என்ன செய்திகளை கண்டுபிடிச்சிருக்கிறாங்கன்னு கேட்டா, இந்த புனித ஜான் பால் என்று இருந்த பாப்பரசர் 2005ஆம் ஆண்டிலே இவர் மரணிக்கிறார். அதுவரைக்கும் இவர்தான் புனித பாப்பரசராக மதிக்கப்பட்டு வந்தார். இந்த பாப்பரசர் அவர்கள் திருமணம் முடித்த பெண்ணோடு தொடர்பிலே இருந்தார் என்று சொல்லி 30 வருட காலம் இவர்களுடைய நட்பு தொடர்ந்திருக்கிறது. அதற்குரிய கடித பரிமாற்றங்கள் எல்லாம் நடந்திருக்கிறது. அந்த கடித பரிமாற்றங்களை நாங்கள் கண்டுபிடித்திருக்கிறோம் என்று சொல்லி பிபிசி இணையதளம் அறிவித்திருக்கிறது. அந்த கடித பரிமாற்றங்களை பார்க்கிற நேரத்தில் அவர்களே சொல்லக்கூடிய செய்தி என்னவென்றால், இது மனித உணர்வுகள், அவர் பிரம்மச்சாரியத்தை மீறல்ல, ஆனா சாதாரண மனித உணர்வுக்கு ஆட்பட்டிருக்கிறார்னு தெரியுது. பிரம்மச்சாரியத்தை மீறலன்னு எதுக்கு சொல்ல வர்றாங்கன்னு கேட்டா, பாப்பரசரா இருக்கிறதுனால அந்த வார்த்தையை சொல்றாங்க. ஆனா அவங்க சொல்ற கதையெல்லாம் எடுத்து வச்சு பார்க்கும்போது பிரம்மச்சாரியம் அதுக்கு மேலேயும் மீறப்பட்டிருக்குங்கிறது தெளிவாக தெரிய முடியும். என்ன செய்தி அவங்க சுட்டி காட்டுறாங்கன்னு கேட்டா, போலந்து நாட்டிலே பிறந்த அமெரிக்க தத்துவ ஆசிரியராக இருந்த ஆனா தெரேசா டிமைனி எஸ்கா என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்மணி. இந்த பெண்மணி திருமணம் முடித்தவர். ஆல்ரெடி இவங்க திருமணம் முடிச்சிருக்கிறாங்க. இவங்களோட 30 வருட காலமாக இந்த பாதிரியார் ஜான் பால் அவர்களுக்கு தொடர்பு இருந்திருக்கிறது. எப்படியான தொடர்புகள் இருந்திருக்கிறது என்று சொன்னால், இவரோடு இருந்த தொடர்புகளுடைய கடிதங்கள் இன்று வரை போலந்து நாட்டிலே இருக்கக்கூடிய தேசிய நூலகத்தில், நேஷனல் மியூசியத்தில் மறைத்து வைக்கப்பட்டிருந்தது. இப்பதான் அதை நாங்க கண்டுபிடிச்சிருக்கிறோம் அப்படிங்கிறாங்க.
போப் இரண்டாவது ஜான் பாலின் வெளிச்சத்துக்கு வராத மறுபக்கம். திருமணமான ஒரு பெண்ணுடன் அவருக்கு இருந்த நெருக்கமான உறவுக்கான ஆதாரங்களை பிபிசி கண்டறிந்தது. மறைந்த போப் இரண்டாவது ஜான் பாலுக்கும் ஒரு திருமணமான பெண்ணுக்கும் இருந்த 30 வருட கால நட்பு குறித்த கதைகளை கூறும் நூற்றுக்கணக்கான கடிதங்களை பிபிசி கண்டுபிடித்திருக்கிறது. போலந்தில் பிறந்த அமெரிக்க தத்துவ ஆசிரியரான ஆனா டெரசா டிம்யன் எட்ஸ்காவுக்கு போப்பாண்டவர் ஜான் பால் எழுதிய கடிதங்கள் இன்று வரை போலந்தின் தேசிய நூலகத்திலிருந்து மறைத்து வைக்கப்பட்டிருந்தன.
பாப் ஜான் பால் அவர்கள் தனது நெருங்கிய தோழியொருவருக்கு எழுதிய கடிதங்களை பற்றியதுதான் இந்த கதை. திருமணமான பேராசிரியர் அனா தெரேசா தைமனிகா என்ற பெண்ணுக்கு எழுதிய கடிதங்கள் இவை. அந்த பெண் ஒரு எழுத்தாளர், தத்துவாசிரியர். 30 வருடங்களுக்கு அதிகமாக இந்த சிநேகம் தொடர்ந்திருக்கின்றது.
இது தொடர்பாக கருத்து வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த கைப்பிரதிகளை ஆராய்வு செய்யக்கூடிய ஒரு நிபுணர், கைப்பிரதிகள் எழுதி வச்சிருக்கக்கூடிய கைப்பிரதிகளை எடுத்து ஆய்வு பண்ணி இது யார் எழுதினா, எந்த காலத்தில் எழுதினா கண்டுபிடிப்பாங்க. அது சம்பந்தப்பட்ட ஒரு நிபுணராக இருக்கக்கூடிய மார்ஷா என்று சொல்லக்கூடியவங்க மிக தெளிவாக இவருடைய கடிதங்கள் தொடர்பாக ஒரு விஷயத்தை விவரிக்கிறார். என்ன விஷயத்தை விவரிக்கிறார் தெரியுமா? இந்த நட்பினுடைய ஆரம்பம், இவங்க நட்புன்னு தான் சொல்லுவாங்க. பொதுவாகவே மேற்கத்திய உலகத்தை பொறுத்த வரையில ஒரு பொம்பளையோட கள்ள தொடர்பு வச்சுக்கிட்டு இருந்தா கூட அது நட்புன்னு தான் சொல்லிக்கிருவாங்க. என்ன தொடர்பு வச்சாலும் நட்புன்னு சொல்லிக்கிருவாங்க. இந்த மார்ஷாங்கிற கைப்பிரதிகளை அளக்க ஆய்வு செய்யக்கூடிய நிபுணர் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, இந்த ஜான் பால் அவர்கள் எழுதிய கடிதங்களையும் அவருக்கு சம்பந்தப்பட்ட பெண்மணி எழுதிய பதில் கடிதங்களையும் பார்க்கிற போது இவருடைய இந்த பெண்ணுடைய நட்பினுடைய ஆரம்ப கட்டத்திலேயே இவர் வந்து முழுமையாக காதலில் விழுந்து விட்டார் என்பது தெளிவாகிறது. சொல்றாங்கன்னு கேட்டா ஆரம்பத்திலேயே காதல்ல விழுந்துட்டாங்க, வலையில சிக்கிட்டாங்க அப்படிங்கிறது திட்ட தெளிவா விளங்குது. அது மட்டும் இல்லாம அவருக்கு எழுதின பதில் கடிதங்கள்ல ஜான் பால், புனித ஜான் பால் என்று அழைக்கக்கூடிய பாப்பரசர் என்ன ரிப்ளை எழுதுறாருன்னு கேட்டா, ஆண்டவன் உன்னை எனக்கு தந்திருக்கிறான், ஆண்டவன் தான் உன்னை எனக்கு தந்தது அப்படிங்கிறாரு.
I do believe.
அவர்களுடைய நட்பின் ஆரம்பத்திலேயே அந்த பெண் முழுமையாக காதலில் விழுந்து விட்டார் என்று நம்புகிறேன்.
பாப் இரண்டாவது ஜான் பால் அவர்கள் அந்த சிநேகத்தை வளரவிட்டிருக்கின்றார். ஆண்டவன் உன்னை எனக்கு தந்திருக்கின்றார் என்று அவர் எழுதியிருக்கின்றார்.
இது வந்து ஒரு சாதாரண ஒரு மனிதன் செய்யக்கூடிய காரியம். தன்னை ஒரு மிகப்பெரிய ஒரு பிரம்மச்சாரியாக காட்டிக் கொண்டிருக்கக்கூடியவர் ஒரு 30 வருடங்களாக ஒரு பெண்மணியோடு தொடர்பு வைத்துக் கொண்டிருக்கிறார். அதுவும் ரகசிய தொடர்பு என்பதனால் தானே மறைக்கப்பட்டிருக்கிறது. அதுல என்ன சொல்றாருன்னு கேட்டா, உன்னை எனக்கு இறைவனே தந்திருக்கிறான் சொல்லி இவர் சொல்றாரு. அவ ஆரம்ப கட்டத்திலேயே காதல்ல விழுந்துட்டதாக நிபுணர் ஆய்வறிக்கை சொல்கிறது. அப்ப இதுல இருந்து என்ன விளங்குதுன்னு கேட்டா, இவர் பிரம்மச்சாரியத்தை வந்து முழுமையாக பேண முடியாது. உலகத்துல அசாத்தியமான ஒன்றை நான் செய்வேன் என்று சொல்லி சொல்றேன்னா அது சாத்தியப்படுமா? சாத்தியப்படல என்று தெளிவா புரியுதா இல்லையா? அது மட்டுமல்லாம இவர் என்ன செய்யறாருன்னு கேட்டா, தூர நடைப்பயணங்கள், வெளியில எங்கேயாவது தூரமா நடந்து போற நடைப்பயணங்கள், பனிச்சறுக்கு விளையாட்டுகள், அதே மாதிரி ஓய்வு எடுக்கிற ஓய்வு முகாம், இதுக்கெல்லாம் இந்த பெண்மணியை அழைத்திருக்கிறார் என்று சொல்லி பிபிசி இணையதளம் சொல்லுது.
நடைப்பயணங்கள், பனிச்சறுக்கு மற்றும் ஓய்வு முகாம்களுக்கும் அவர் அழைத்திருக்கின்றார். பின்னர் அந்த பெண் அப்போது கார்டினலாக இருந்த அவரை அமெரிக்காவில் இருக்கின்ற தனது குடும்பத்துடன் தங்கவும் அழைத்திருக்கின்றார். பாப் ஜான் பால் அவர்கள் 2005 காலமானார். அன்று முதல் இன்று வரை அவரது வாழ்க்கையில் அனா தெரசா தைமினிகாவின் பங்கு குறித்து பெரிதும் மறைக்கப்பட்டே வந்திருக்கின்றது.
தூர நடைப்பயணங்கள் போனாருன்னா அழைச்சிக்கிருவாராம். அதே மாதிரி பனிச்சறுக்கு விளையாட்டு, இந்த பனிமூட்டங்கள் பனி நிறைந்திருக்கிற இடங்கள்ல பனிச்சறுக்கு விளையாட்டு விளையாடுவாங்களா இல்லையா? இந்த பனிச்சறுக்கு விளையாட்டுக்கு இவரை அழைச்சிருக்கிறாங்க. ஏன் ஒரு ஆம்பளை கிடைக்கலையா? பிரம்மச்சாரியா இருக்கிறவர் அதுக்கேற்ற மாதிரி அது காரியங்களை நடத்திக்கிற வேண்டியதானே. ஒரு பொம்பளைய பனிச்சறுக்கு விளையாட்டு கலைச்சிருக்கிறாரு, அதே மாதிரி ஓய்வு முகாம் கலைச்சிருக்கிறார் என்று சொல்லி எல்லாம் அந்த கடிதங்கள்ல இருக்கிறதாக இந்த ஆய்வாளர்கள் நிபுணர்கள் எடுத்து சொல்லுகிறார்கள். அது மட்டும் இல்லாம அந்த பெண் என்ன செய்யறான்னு கேட்டா, அமெரிக்காவில் இருக்கிற தன்னுடைய குடும்பத்தாரோடு தங்குவதற்கு அழைத்ததாகவும் அந்த கடிதங்கள்ல இருக்குதுன்னு சொல்லி இன்றைக்கு ஆய்வாளர்கள் சொல்லுகிறார்கள். அப்ப இதெல்லாம் எதை காட்டுதுன்னு கேட்டா, பிரம்மச்சாரியம் என்பது பொய்யானது, போலியானது, மனித உணர்வுக்கு அப்பாற்பட்டது, பிரம்மச்சாரியத்தை பேண முடியாது, பேணுவதாக சொல்வது பொய் என்பதை மிக தெளிவாக காட்டுகிறது. அது மட்டுமல்லாம இந்த பாப்பாண்டவருடைய வரலாறுகளை எழுதுகிற வரலாற்று ஆசிரியர் கார்ல் என்பவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, இது ஒரு அசாதாரணமான உறவு, சாதாரண உறவு இல்லையா, இது ஒரு அசாதாரண உறவு. ஏன் அசாதாரண உறவு என்று சொல்லி சொல்றாருன்னு கேட்டா, சாதாரண மக்களாயிருந்தா இது ஒரு சாதாரண உறவு தான், எவனையும் இப்படி செஞ்சுட்டு போவான். ஒரு ஃபாதிரியாராக இருப்பவர் இப்படி செஞ்சாருன்னா அசாதாரண உறவாக இருக்குது இது அப்படின்னு சொல்லிட்டு மக்களுடைய பார்வையில இது சராசரிக்கு அப்பாற்பட்டது. மக்கள் பார்வையில சராசரியா மக்கள் எடுக்க மாட்டாங்க, எப்படி இதை செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்களாம். ஆனா இது சட்டவிரோதம் அல்ல அப்படிங்கிறாரு. மக்களுடைய பார்வையில சராசரிக்கு அப்பாற்பட்டது, ஆனால் சட்டவிரோதம் அல்ல, இருந்தாலும் வியக்கத்தக்கது. சட்டவிரோதம் அல்ல, இருந்தாலும் ஆச்சரியத்தக்க ஒண்ணு. எப்படி இந்த ஒரு பெரியோர் இடத்துல இருக்கிற ஜான் பால், இரண்டாவது ஜான் பாலாக இருந்திருக்கிறாரு, புனித பாப்பரசராக இருந்திருக்கிறாரு, இவர் எப்படி இருப்பாருங்கிறது உண்மையிலே ஆச்சரியமானதுதான் என்று சொல்லிட்டு அனைத்து பார்வைகளையுமே இது மாற்றக்கூடும் அப்படிங்கிறாரு.
This is
இது ஒரு அசாதாரணமான உறவு. மக்களின் பார்வையில் இது சராசரிக்கும் அப்பாற்பட்டது, சட்டவிரோதமானது அல்ல.
out of the ordinary in
இருந்தாலும் இது வியக்கத்தக்கது.
it's not illicit.
அனைத்து பார்வைகளையும் இது மாற்றக்கூடும்.
Nonetheless, it's fascinating.
அனைத்து பார்வைகளை மாற்றக்கூடும் என்றா வழங்குதா? இவர் மேல இருக்கக்கூடிய அனைத்து விதமான நம்பிக்கைகள் எல்லாத்தையுமே இது மாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒரு காதல் கடிதம், 30 வருட தொடர்பு, அதுவும் பனிச்சறுக்கு விளையாட்டு கலைக்கிறது, தனியா ஓய்வெடுக்க அழைக்கிறது, நெடுந்தூர பயணத்துக்கு அழைக்கிறது, உன்னை எனக்கு இறைவனே தந்திருக்கிறான் என்று சொல்றது, இது மாதிரியான வார்த்தைகள் எல்லாம் வந்து இவர் மேல இருக்கிற அனைத்து பார்வைகளையும் இல்லாம மாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்றாரு.
புனித ஜான் பால் இரண்டாக தற்பொழுது கூறப்படுகின்ற மறைந்த பாப் ஜான் பால் அவர்கள் தனது பிரம்மச்சரியத்தை மீறினார் என்று கூறுவதற்கு எந்த ஆதாரமும் கிடைக்கவில்லை.
பிபிசி இணையதளம் இதெல்லாம் சொல்லிட்டு என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, ஆனா இவர் பிரம்மச்சாரியத்தை மீறியதாக எந்த ஆதாரமும் கிடைக்கவில்லை, ஓப்பனா எதுவும் கிடைக்கலங்கிறதுக்காக பிரம்மச்சாரியத்தை மீறியதாக எந்த ஆதாரமும் கிடைக்கவில்லைங்கிறாங்க. ஆனா பார்வையை எல்லா டீடைல்ஸையும் பார்க்கும்போது பிரம்மச்சாரியத்தை கட்டியாண்டதாகத்தான் தெரியுதா? கட்டியாண்டதாக தெரியல. இதை விட வேற எது வேணும்? பிரம்மச்சாரியம் என்பது போலியானது, நடைமுறை சாத்தியமற்றதுங்கிறதுக்கு மிக தெளிவான ஒரு ஆதாரத்தை தான் பிபிசி இணையதளம் தருகிறது. தொடர்ந்து பிபிசி இணையதளம் என்ன சொல்லுதுன்னு கேட்டா, மக்களால விரும்பப்பட்டவருடைய தனிமையான பணியில இருக்கிற நேரத்துல மனித உணர்வு இப்படித்தான் இருக்கும் என்பதை இது காட்டுகிறது.
ஆனால் இந்த கடிதங்கள் பொதுமக்களால் பெரிதும் விரும்பப்பட்ட போப்பாண்டவரின் தனிமையான பணியின் போதான மனித உணர்வுகளை காண்பிக்கின்றன.
மக்களால விரும்பப்பட்ட ஒருவர் தனிமையில இருந்தார் என்று சொன்னா மனித உணர்வு இப்படித்தான் இருக்குங்கிறதுக்கு இவர் தான் ஆதாரம்ங்குது. அப்ப என்ன அர்த்தம் இது? தனியே ஒருத்தர் இருக்கிறாரு, எவ்வளவு பெரிய விரும்பத்தக்க ஆளா இருந்தாலும் அவர் மனுஷனுங்கிறத காட்டிடுவாரு. காட்டுதா இல்லையா? ஒரு மனிதன் தன்னுடைய மனித உணர்வுகளை தாண்டி போக முடியாது. நான் கோபமே படமாட்டேன்னு வேணா சொல்ல முடியுமா? எனக்கு சந்தோஷமே வராதுன்னு எவனா சொல்ல முடியுமா? நான் சிரிக்காமலேயே வாழ்நாள் முழுக்க இருப்பேன் எவனா சொல்ல முடியுமா? இப்படி யாரும் சொல்ல, எப்படி இதை சொல்ல முடியாதோ அதே மாதிரி நான் திருமணம் முடிக்காமல் நான் அப்படியே பிரம்மச்சாரியாக அப்படியே இருந்துருவேன் என்று சொல்லி சொன்னா யாராலையும் அதை சொல்ல முடியாது, நடைமுறைப்படுத்தவும் முடியாது. அப்படி சொல்வது போலியானது, பொய்யானது, அபாண்டமானது. ஏன் அபாண்டமானது? அப்படி சொன்னாங்கன்னா வேற வேற விதமான ஒழுக்க சீர்கேடுகளுக்கு அது வழிவகுக்கும். அப்படி ஒழுக்க சீர்கேடுகளுக்கு இட்டு சென்று விடும் அவர்களை. இதைத்தான் திருமறை quran என்ன செய்யுதுன்னு கேட்டா 1400 வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லி காட்டுது. இந்த பிரம்மச்சாரியத்தை பேணுகிறவர்கள் தொடர்பாக திருமறை quran உடைய 57வது அத்தியாயம் 27வது வசனத்துல அல்லாஹ் தஆலா என்ன சொல்லி காட்டுறான்னு சொல்லி சொன்னா, அவர்கள் அல்லாஹுவால் கட்டளையிடப்படாத பிரம்மச்சாரியத்தை அவர்களாகவே எடுத்துக்கொண்டார்கள், அதை கூட அவர்களால கடைபிடிக்க முடியல. அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுறான்னு கேட்டா, அல்லாஹ் நீ பிரம்மச்சாரியாக திருமணம் முடிக்காம இருன்னு சொல்லி அல்லாஹ் சொல்லல. அல்லாஹ் சொல்லாமலேயே நாங்க அப்படித்தான் இருப்போம் என்று சொல்லி இந்த பாதிரியார்கள் எல்லாம் அதை எடுத்துக்கொண்டார்கள். அதை கூட நீயா எடுத்துக்கொண்டதை கூட உன்னால காப்பாற்ற முடியாம போயிடுச்சு, அதை கூட பேண முடியல என்று சொல்லி அல்லாஹு தாலா இவர்களுடைய செயல்பாட்டை மிக தெளிவாக வெட்ட வெளிச்சப்படுத்தி காட்டுகிறான். அப்ப இதுல இருந்து நாம புரிய வேண்டிய செய்தி என்ன தெரியுமா? இன்றைக்கு உலகத்திலே இருக்கக்கூடிய மக்கள் இன்றைக்கும் என்றைக்கும் மறுமை நாள் வரைக்கும் இந்த உலக மக்களுக்கு விமோசனத்தை பெற்றுத்தரக்கூடிய, வெற்றியை பெற்றுத்தரக்கூடிய ஒரு மார்க்கமாக இருக்கும் என்றால் அது இஸ்லாமிய மார்க்கம் தான். அப்ப இஸ்லாமிய மார்க்கத்துல இது மாதிரி மனித உணர்வுக்கு அப்பாற்பட்ட செய்திகள் எல்லாம் நீங்க பார்க்க முடியாது. மிக தெளிவான மனித உணர்வுக்கு உட்பட்ட செய்திகளாக இவை அத்தனையும் இருக்கிறது. அப்ப நாம இதுல இருந்து இன்றைக்கு 1400 வருடங்களுக்கு பிறகும் இஸ்லாமிய மார்க்கம் தான் உண்மையான மார்க்கம் என்பதை இந்த பாப்பரசர் இரண்டாம் ஜான் பாலுடைய செய்திகள், அவர் பிரம்மச்சாரியத்தை அவராலேயே கட்டுப்படுத்த முடியல என்ற செய்திகள் எல்லாம் இஸ்லாம் தான் உண்மையானது என்பதை வெட்ட வெளிச்சப்படுத்தி காட்டுகிறது. இப்படிப்பட்ட ஒரு உண்மையான மார்க்கம் கண்ணுக்கு முன்னால் இருக்கிற நேரத்தில் இந்த மார்க்கத்தை விட்டு விட்டு வேறு வேறு மார்க்கத்தை பின்பற்றுவது என்பது கண்டிப்பாக நாளை மறுமையிலே நமக்கு தோல்வியை எடுத்து தந்துவிடும். அப்ப முஸ்லிம்களாக இருக்கிற நாம quran ஐ ஏற்றுக்கொண்டு quran உடைய கருத்துக்களை பின்பற்றக்கூடியவர்களாகவும் ஹதீஸினுடைய கருத்துக்களை பின்பற்றக்கூடியவர்களாகவும் இது தவிர்ந்த மதுகபுகள், தரீகாக்கள், கபரு வணக்கங்கள் இது போன்ற அனைத்து வழிகேடுகளையும் விட்டு விலகி நடக்கக்கூடியவர்களாகவும் அல்லாஹு தஆலா உங்களையும் என்னையும் ஆக்கியருள் புரிவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.